சிம்பிளாக கிறிஸ்பியாக பீட்ரூட் வடையும் டீயும் பார்க்க போகிறோம். பர்ஃபெக்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதுக்கு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ஈக்குவலாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, சோம்பு, ஜீரகம் ஊற வச்ச பருப்பு, உப்பு போட்டு கரகரப்பாக தண்ணி ஊற்றாம அரைச்சிக்கணும். இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா பீட்ரூட்டை தின்னாக துருவிட்டு நீங்கள் தண்ணியை வந்து ஸ்குவீஸ் பண்ணிட்டும் போடலாம், இல்லைன்னா அப்படியும் போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேவைப்பட்டால் அரிசி மாவு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதுக்கப்புறமா சின்ன சின்ன வடைகளாக தட்டிட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். ஆயிலில் போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ஃப்ரை பண்ணுங்கள். இதுக்கப்புறமா டீ பண்ண போகிறோம். டீக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றிட்டு டீ 3 டீஸ்பூன் போட்டு கொதிச்சு வரும்போது பால் ஒரு கிளாஸ், அதுக்கப்புறம் சுகர் இல்லைன்னா வெல்லம் போட்டு கொதிச்சு வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு.